ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மீன் குழம்பு வைக்க போகிறீங்களா? இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயாக இருந்தால் கொஞ்சம் பெஸ்ட்டு. அப்புறம் அதில் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்து எல்லாம் போட்டுக்கலாம். இப்போது கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டும் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கலாம். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம். அப்புறம் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். அதை கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி போட்டுக்கலாம். அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நிறைய போடணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒன்று இல்லைன்னா ரெண்டு, அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிக்கட்டும். இப்போது இதில் கொஞ்சம் சாம்பார் பொடி. சாம்பார் பொடியில் அந்த வெந்தயம் இதெல்லாம் இருக்கிறதுனால இந்த மீன் குழம்புக்கு ஸ்பெஷல் டேஸ்ட் வரும் உங்களுக்கு இதனால். ஸோ சாம்பார் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மீன் குழம்பு பவுடர் போட்டுக்கலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது அதில் இருக்கிற எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரந்தண்டிக்கு அது கொஞ்சம் வேகட்டும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கணும் இதில் போடுறதுக்கு. நீங்கள் பேசிக்காக மீன் குழம்புக்கு வந்து தக்காளி கொஞ்சம் அதிகம் பண்ணிவிட்டு புளி கொஞ்சம் கம்மி பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். புளி போட்டாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதில் அப்போ மாதிரியே இதில் தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வரந்தண்டிக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கிண்டி வச்சிடலாம். ஓகே, இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம் எடுத்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வெங்காயம், தேங்காய், அப்புறம் ரெண்டு தக்காளி இல்லைன்னா மூணு தக்காளி எடுத்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா மூணு எடுத்துக்கலாம், பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். அது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இது நல்லா கிண்டி விடுங்க. இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அதில் புளிக்குழம்பு மசாலா நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இதில் ஊற்றி நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு.